நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட 20 குடும்பங்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள தற்காலிக இடங்களில் அமைக்கப்பட்ட தற்காலிக வீடுகள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாகவும் தங்களுக்கு நிரந்தரமாக அதே பகுதியில் வீடு கட்டித்தரக் கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட 20 குடும்பங்கள். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் திருவண்ணாமலை வஉசி நகர் 11வது தெருவில் அண்ணாமலையார் மலையின் மீது ஏற்பட்ட மண் சரிவினால் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 நபர்கள் மண்ணில் புதைந்து உயிரிழந்தனர். மேலும் 20க்கும் மேற்பட்ட வீடுகள் மண் சரிவினால் பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் அங்கு வாழ முடியாத நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து மாவட்ட நிர்வாகம் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட 20 குடும்பங்களுக்கு திருவண்ணாமலை அடுத்த பெரும்பாக்கம் பகுதியில் தற்காலிகமாக இடம் தேர்வு செய்யப்பட்டு அங்கு இரும்பு சீட்டுகள் கொண்ட தற்காலிக வீடுகளை அமைத்து அங்கு பாதிக்கப்பட்ட பொதுமக்களை குடியமர்த்தினர். கிட்டத்தட்ட 6 மாதங்கள் ஆகிய நிலையில் தற்போது அந்த பகுதியில் உள்ள வீடுகளில் இருப்பவர்கள் தங்களுக்கு அந்த பகுதியில் பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுவதாகவும் பலத்த காற்று அடிக்கும் போது இரும்பு சீட்டுகள் பறந்துவிடும் அபாயம் உள்ளதாகவும் மேலும் அந்த பகுதியில் அதிக அளவு பாம்பு மற்றும் விஷ பூச்சிகள் உள்ளிட்டவைகள் வீட்டின் முன்பாக அடிக்கடி தென்படுவதால் குழந்தைகள் மற்றும் பெண்கள் ஆகியோர் அந்த பகுதியில் நடமாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். ஏற்கனவே மண் சரிவினால் தங்களது வீடுகளுக்கு பதிலாக மாற்று வீடுகள் கொடுத்தும் தங்களால் அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியவில்லை என்றும் மேலும் தங்களது பழைய வீட்டுக்கும் தங்களால் திரும்ப முடியாமல் நிலையில் தாங்கள் மிகுந்த மன உளைச்சலில் உள்ளதாகவும் ஆகவே தாங்களுக்கு தற்போது தங்கியுள்ள தற்காலிக இடத்தை நிரந்தர இடமாக மாற்றி பட்டா வழங்கி அங்கு எங்களுக்கு வீடுகளை கட்டித்தர வேண்டும் என கோரிக்கை வைத்து மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட 20 குடும்பங்களை சேர்ந்த பொதுமக்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்ணீர் மல்க மனு அளித்தனர். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we. Murthi யுடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.
20 வீடு மலை சரிவுலேருந்து நாங்கள் சருவுங்க சார். எங்களை இட்டுன்னு போய் தற்சாவே சமயம் இப்போ தனியாக விட்டு வச்சுருக்காங்க எங்களை. தகர ஷீட்டு வந்து ஃபுல்லாக தூக்குது. மழை காற்று அடிக்கும் போது வெறியம் பாம்பு பூச்சின்னு வருது. எல்லாம் வயசானவங்க இருக்கிற, உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க, எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணவங்க இருக்கிறாங்க, குழந்தை குட்டியுமா இருக்கோம் நாங்கள். எங்களுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு ஒரு எதுவும் இல்லை. விட்டுலேருந்து எங்களை வந்து இன்னும் பார்க்கல. அவங்க வரேன்னு சொன்னாங்க, ரெண்டாவது யாருமே வந்து பார்க்கவே இல்லை எங்களை. அதனால இப்போ எங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஷீட்டு வீடு எடுத்துகிட்டு எங்களுக்கு தனித்தனியாக எல்லாருக்குமே பட்டா கொடுத்து வீடு கட்டி எங்களுக்கு விடுற மாதிரி நாங்கள் கேட்டுக்கொள்கிறேன். நான் நைட்லனா இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லை பக்கத்தில், ஒரு ஆட்டோ இல்லை, ஒரு இதுவும் இல்லை. இங்கே தான் நாங்கள் கஷ்டப்பட்டோம் மழை சரியில்லைன்னு பார்த்தா இப்போ போய்க்கிற இடமும் எங்களுக்கு அப்படி தான் இருக்குது. அதனால நீங்கள் எல்லாருமே சேர்த்து எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சீட்டு ஃபுல்லாக தூக்குது. அது வந்து எப்படி கல் விழுதா இல்லை வந்து சீட்டு தூக்குதான்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நைட்டில் ஏந்து எழுந்து போய் பின்னாடி கொடையை பிடிச்சி போய் பார்க்கறதா இருக்குது இந்த மழையில. இங்கே தான் மழை சரிவு நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டுன்னு பார்த்தா இப்போ போய்க்கிற இடமும் எங்களுக்கு அப்படி தான் இருக்குது. ஏவாவேல் சார் தான் எங்களுக்கு விட்டாங்க, இட்டுன்னு போயிட்டு பயம் இல்லாமல் இருங்க, நாங்கள் வந்து பார்ப்போம்னு சொன்னாங்க. இன்ன வரைக்கும் எங்களை யாரும் வந்து இன்னும் எதுவும் கேட்கல, பார்க்கல. நீங்கள் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க.
எல்லாம் குழந்தை குட்டியே வச்சு நம்ம கஷ்டப்படுறோம்.
பெரிய பெரிய பாம்பே வருது.
நாங்கள் இங்கே விட்றாங்க விட்றாங்க. இப்போ இங்கேருந்து மாற்றி எதுவுமே அங்கே விட்டுருக்காங்க. திரும்ப அங்கேருந்து இங்கிட்டு வேற இடம் விட்றேன்றாங்க. எங்களுக்கு அந்த மாதிரி தேவையில்லையா, எங்களுக்கு இங்கேவே விடுங்க, இங்கேவே எங்களுக்கு வீடு பட்டா போட்டு எங்களுக்கு இங்கேயே விடுங்க எங்களுக்கு
அமைச்சர் உங்களுக்கு அந்த இடத்த கொடுக்கும்போது வேற இடத்த வீடு உங்களுக்கு கட்டி தரேன்னு சொல்லி சொன்னாங்களா, இல்லை என்ன மாதிரி சொன்னாங்க?
அப்படி சொன்னாங்க சார். என்னது அது இப்போ நாங்கள் போயிட்டு எங்க 6 மாதம் ஆயிடுச்சு.
இல்லை என்ன சொன்னாங்க?
நாங்கள் 6 மாதம் ஆயிடுச்சு. எங்களுக்கு இன்னும் எந்த ஒரு தகவலுமே அவங்களுக்கு தெரியல.
டெம்பரவரின்னு தான் சொன்னாங்க.
எங்களை வந்து இன்னும் பார்க்கல அவங்க யாருமே. இது வரைக்கும் அந்த இட்டுன்னு போய் விட்டாங்க பாருங்க. அந்த தகர கிட்ட வந்து நாங்கள் இருக்கிறோமே, அடிக்க குறுக்க தகரம் மட்டும் தான் வச்சிருக்காங்க. அந்த காற்று அடிக்கிறப்ப முன்னாடியும் தூக்குது, பின்னாடியும் தூக்குது. குழந்தைங்க வச்சு தூக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கள் எங்கே போய் நிற்கிறது? திரும்பி நாங்கள் நடுத்தரவில் தான் நாங்கள் நிற்கிறோம். நாங்கள்
இல்லைம்மா, உங்களுக்கு அந்த இடத்த வந்து கட்டி கொடுக்குறேன்னு சொன்னாங்களா இல்லை என்னன்னு சொல்லி உங்களை?
இல்லை, தற்காலிகம் தான் சொன்னது.
தற்காலிகம் தான் சார் சொல்லியிருக்காங்க. அது வந்து எங்களுக்கு
சொல்லும்போது தற்காலிகம் தான் சொன்னாங்க. உங்களுக்கு நிரந்தரமா 6 மாசத்துல வீடு கட்டி உங்களை குடியிருக்க வைக்கப்படும் தான் சொன்னாங்க. ஆனா யாரும் வந்து கவனிச்ச பாடு
இன்னும் யாரும் வந்து என்ன ஏதுன்னு எங்களை வந்து கேட்கல, பார்க்கல.
அங்க
சொன்ன மாதிரி இல்லை.
எங்களை
மின்சார வசதி, தண்ணி வசதி எல்லாம் இருக்குதா?
தண்ணி இருக்கு சார், அதே மாதிரி மின்சார வசதி இல்லை சார். லைட்டு வந்து போயிடுச்சு.
கொஞ்சோண்டு கரண்ட் வருது,
அதுக்கும் நாங்கள் அலோஸ் பண்ணோம். யாருமே வந்து எங்களை என்ன இதுன்னு வந்து கேட்கல, எதுவும் பார்க்கல. எங்களை வந்து என்ன எதுவுமே போட முடியல.
மிக்சியெல்லாம் போட முடியல, லைட்டு போட்டுக்கலாம், ஃபேனும் மெதுவாக சுத்துது.
குழந்தைங்கள வச்சு அந்த வெயில்ல ஒரு நிமிஷம் உட்கார முடியல எங்களால. குழந்தைங்க எல்லாம் தவிக்கிறாங்க, வெயில் தாங்க முடியாம, அனல் தாங்க முடியாம.
எலக்ட்ரிஷியன்காரர் கூப்பிட்டு கேட்டா இதுல கம்மி கரண்ட் வருது என்னவோ சொல்றாங்க.
கேட்டா இனி இவங்கள கேளு அவங்கள கேளு மட்டும் ஒரு டைம் வந்து போட்டோ மட்டும் எடுத்துட்டு பார்த்துட்டு போயிடுறாங்க.
அது எங்களுக்கு தெரியல.
நாங்கள் போயிட்டு அப்புறம் வரேன்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வரமாட்டேன்றாங்க.
20 வீட்டுக்கும் ஒரே போர் இருந்தாலும் நாங்கள் மழை சரிஞ்சு வந்ததுனால அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறோம். ஆனால் கஷ்டத்துல தான் இருக்கிறோம்.